நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
நீங்க நம்ம ஸ்ரீ சங்கரா டிவி சேர்ந்து பண்ற இந்த சென்னையில் பண்டரிபுரம் நிகழ்ச்சி இது மூன்றாவது வருடம். எப்படி இருக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ்? நீங்க தொடர்ந்து எத்தனாவது வருடமா வரீங்க?
பண்டரிபுரம் வார்க்கரி யாத்திரைங்கிறது உலக புகழ் பெற்றது. அப்படிப்பட்ட பண்டரிபுரத்தில் பண்டரிநாதனை இங்கேயே தரிசனம் பண்ணுற மாதிரி இங்கே ப்ரோக்ராம் வந்து சங்கரா டிவி மூன்று வருஷமாக நடத்தின்னு இருக்கா. எங்களுக்கு இந்த அனுபவம், நாங்கள் இது நேரில் பார்க்கல, இந்த வாட்டி தான் வந்திருக்கோம். பட் டிவியில் பார்க்குறோம். வருஷா வருஷம் டிவியில் ரிலே பார்க்குறோம். இந்த பண்டரிபுரத்தை பற்றி ரொம்ப அருமையாக நடத்துகிறா. நாங்கள் பண்டரிபுரத்துக்கே அந்த அனுபவம் இங்கேயே எங்களுக்கு கிடைக்கிறது. எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சங்கரா டிவியோட இந்த பணி மேலும் மேலும் தொடர வாழ்த்துக்கள்.
மா நமஸ்காரம். நீங்க எங்க இருந்து வரீங்க?
நமஸ்காரம். நான் ஈசிஆர்லேருந்து வரேன், சென்னை. ம்.
சரி, ஈசிஆர்ல இருந்து இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க.
ஆமாம்.
அதாவது இது வந்து மூணாவது வருஷம் chennaiyil pandaripuram Sri Sankara TV நடத்துறது.
அப்படிங்களா? okay ஓகே
ஒவ்வொரு தரமும் ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமான நிகழ்ச்சி.
ஓகே.
அதை பத்தின உங்களுடைய கருத்தை சொல்லுங்களேன்.
எனக்கு இதுதான் முதல் தடவைம்மா. சங்கரா டிவி நான் ரெகுலராக பார்ப்பேன். பார்த்துட்டு தான் தம்பி புக் பண்ணி கொடுத்தாரு. இன்னும் எங்கள் ஃப்ரெண்டெல்லாம் இன்னும் வரணும், எங்கள் சம்மந்தியமாலாம் அண்ணா நகர்லேருந்து வரணும். ஸோ வெயிட்டிங் அவங்க எல்லாரும் ஃபேமிலி.
நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க? நிகழ்ச்சி எப்படி இருக்கும்னு எதிர்பார்க்கறீங்க?
ஒரு அதை பற்றிய ஒரு புரிதல் இன்னும் விவரமாக தெரியணும் எனக்கு, அவ்வளோதான்.
ஓகே,
நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க விசாகா ஹரி. அதுக்காக தான் நான் வந்திருக்கிறேன். I hope I will enjoy this program. அதான்.
கண்டிப்பா கண்டிப்பா. மிக்க நன்றிங்கம்மா.
நன்றிம்மா. தேங்க்யூம்மா. Thanks for.
அம்மா நமஸ்காரம். நீங்க எங்க இருந்து வரீங்க?
நமஸ்காரம். நாங்கள் ஆக்சுவலாக டாலஸில் இருக்கோம், யூஎஸில்.
ஓகே,
இப்போது இங்கே திருவான்மியூர்லேருந்து வரோம்.
சரி.
ஸோ இதான் எங்களோட ஃபர்ஸ்ட் டைம்.
இங்க ஸ்ரீ சங்கரா டிவி நடத்துற இந்த சென்னையில் பண்டரிபுரம் இது மூணாவது வருஷம். சோ நீங்க என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு எதிர்பார்ப்போட வந்திருக்கீங்க?
இதை பற்றி என் அப்பா அம்மா ரொம்ப நிறைய சொல்லியிருக்காங்க. அண்ட் அவங்க ரியலாகவே வரணும்னு நினச்சிருந்தாங்க. அண்ட் எங்களுக்கு ஃபார்ச்சுனேட்டாக டிக்கெட்ஸ் கிடச்சிது.
ஓகே,
ஸோ எனக்கு ரெண்டு குட்டி பசங்க இருக்காங்க. அவங்களுக்கு இந்த எக்ஸ்போஷர் இருக்கணும். ஸோ நம்மளோட ட்ரெடிஷன் பற்றி கொஞ்சம் தெரியணும்.
வண்டர்ஃபுல்லா.
நிறைய பஜன்ஸ்லாம் பாடுவாங்க அவங்க.
ஓகே,
ஸோ அது அது வந்து they are really excited. So அவங்களை கூட்டின்னு வந்திருக்காங்க இப்போ.
நான் இப்போ ரெண்டாவது வருஷமாக வரேன். போன வருஷம் வந்தேன். இப்போ இந்த செகண்ட் இயர் இது வந்திருக்கேன்.
ம்
ஃபஸ்ட் இயர் வந்து வர முடியல, இங்கே வெளியில் போயிருந்தனால வர முடியல.
சரி. இப்போ நீங்க போன வருஷம் வந்திருக்கீங்க. இப்ப போன வருஷத்தை அந்த எதிர்பார்ப்போட வந்திருக்கீங்களா, இல்ல அதை விட இன்னும் பிரம்மாண்டமா இருக்கும் அப்படிங்கிற அந்த எதிர்பார்ப்போட வந்திருக்கீங்களா?
போன வருஷமே வந்து ஃபுல்லாக உட்காந்த இடத்த விட்டு எழுந்துக்கவே இல்லை. அந்த பக்தி மழையில் அப்படியே நனைஞ்சிட்டோம் நாங்கள்.
முடியல. ஆஹ்
அதனால் அதை விட ரொம்ப சூப்பராக இருக்கும்னு வந்திருக்கேன். விசாகா ஹரினா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
கண்டிப்பா
போன வாட்டி ஃபஸ்ட்டு வந்து முரளிதர் சுவாமிகள் அவர் இது பண்ணார். ரேவதி ரேவதி சங்கரன் மேடம் ரொம்ப பிடிக்கும். அவங்க வந்து தான் கம்பேர் பண்ணாங்க. அடுத்தது அந்த அபங், அப்போல்லாம் நான் எழுந்து டான்ஸ்லாம் ஆடினேன். ரொம்ப நல்லா இருந்தது. அதே எக்ஸ்பெக்டேஷனோட வந்திருக்கேன் இன்னைக்கு.
கண்டிப்பா இன்னைக்கும் வேற லெவல்ல இருக்கும் அப்படின்னு நாங்களும் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக இப்போ தான் ஆஷாட ஏகாதசி முடிஞ்சது. நேராக போய் பண்டரிநாதர் அங்கே பார்க்க முடியல விட்டலாவை. அதனால இந்த பண்டரிபுரம், சென்னையில் பண்டரிபுரம்ங்கிறது ஒரு பெரிய பெரிய கிஃப்டாக இருக்குது எங்களுக்கெல்லாம். அந்த அப்படியே அந்த பாண்டுரங்கனை பார்க்குற மாதிரியே ஒரு ஃபீலிங் ரொம்ப நல்லா இருக்கு. அதுக்காக வந்திருக்கோம் நாங்கள்.
ரொம்ப சந்தோஷம். அம்மா நமஸ்காரம். நீங்க எங்கேருந்து வரீங்க?
வணக்கம் மேடம். நான் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பேட்டிலேருந்து வரேன்.
இது இந்த நிகழ்ச்சிக்காகவா?
நிகழ்ச்சிக்காண்டே இந்த சங்கரா டிவியில் இந்த நிகழ்ச்சியை பார்க்கணும்னு சொல்லி கோவில்பேட்டிலேருந்து வந்திருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம். அதாவது அஹ், சென்னையில இருந்து ரொம்ப தூரத்துல இருந்து வரோம்னா புரியுது, ஆனால் நீங்க கோவில்பட்டி அப்படின்னா எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. என்ன என்ன அப்படி ஒரு அட்ராக்ஷன் அப்படின்னு நினைக்கிறீங்க?
நான் வந்து பாண்டுரங்கன் பஜனை பிரியர்.
ஓகே,
பா பாண்டுரங்கன்னா எனக்கு ரொம்ப பிரியம். அதனால் போன வருஷமே சங்கரா டிவியில் பார்த்தேன். ஆனால் அப்போ பாண்டுரங்கன் அனுகிரகத்தில் கிடைக்கல. இந்த வருஷம் நான் கண்டிப்பாக வரணும்னு சொல்லி ஸ்டெப் எடுத்து இன்னைக்கு காலையில் வந்து இப்படி கிளம்பிங்க வந்துட்டேன்.
ரொம்ப சந்தோஷமா இருந்து வ- வந்த இந்த நிகழ்ச்சி கண்டிப்பா நீங்க எதிர்பார்க்கறத விட ரொம்ப பிரமாதமா இருக்கும் அப்படின்னு தான் எல்லாரோட எதிர்பார்ப்பு.
ஆமாம், இதில் நிகழ்ச்சியும் பார்ப்போம், அங்கே ஆடியும் பாடுவேன் கண்டிப்பாக. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நீங்க எங்க இருந்து வரீங்க?
வணக்கம். நான் தஞ்சாவூர். நான்
தஞ்சாவூர்ல இருந்து. நீங்க சென்னையில இல்ல?
சென்னையில் தான் வசிக்கிறேன். நான் என்னுடைய சொந்த ஊர் வந்து தஞ்சாவூர்.
ஓகே ஓகே, சரிங்க. அஹ் இப்போ இந்த சென்னையில் பண்டரிபுரம் நம்ம சங்கரா டிவி நடத்துறது இது மூணாவது வருஷம். நீங்க எத்தனாவது வருஷமா வரீங்க?
நான் இது தொடர்ந்து எல்லா வருஷமும் வந்துட்டு இருக்கேன்.
ஓகே
ஏன்னா என் பொண்ணு வந்து இதில் டான்ஸு பரதநாட்டியம் ஆடிட்டு இருக்காங்க.
ஓகே,
அதனால் அவங்க கூட குடும்பமாக வந்திருக்கேன் நான்.
வண்டர்ஃபுல் வண்டர்ஃபுல். எப்படி இருக்கு சார் ஒவ்வொரு வருஷமும் இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு?
அவங்க எல் இல்லை, என் பொண்ணு இதில் ஒரு மூணு தடவை பார்ட்டிசிபேட் பண்ணி மூணு தடவையும் வந்து பரிசு வாங்கியிருக்கா.
ம் ம்
அதனால் சங் சங்கரா டிவி வந்து எங்களுக்கு ஃபேமிலியில் உள்ள ஒரு டிவி மாதிரி.
ஓகே, சரிங்க, ரொம்ப சந்தோஷங்க.
ரொம்ப நன்றி மேடம்.
அம்மா நமஸ்தே.
நமஸ்தே.
ஆ எங்கேருந்து வரீங்க நீங்க?
நான் இப்போது ப்ரெசென்ட்லி பெங்களூ பெங்களூரில் இருக்கேன். நான் பெங்களூர்லேருந்து இப்போ சென்னை வந்திருக்கேன். ஒன் வீக்காக நான் பெங்களூரில், ஐ மீன் சென்னையில் இருக்கேன் நான்.
சரி, இப்போ அஹ், நம்ம சென்னையில் பண்டரிபுரம் நிகழ்ச்சி இது மூணாவது வருஷம் நடத்துறாங்க சங்கரா டிவி. நீங்க எத்தனாவது வருஷமா வரீங்க?
இது எனக்கு second year.
Second year.
Second year.
போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க? போன வருஷம் எப்படி இருந்தது?
போன வருஷம் என்னுடைய ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். அதுக்கே வந்து எனக்கு வந்து I don't find words. வந்து நான் எவ்வளோ என்ஜாய் பண்ணினேன். என்னோட நாங்கள்லாம் ஒரு செவன் எயிட் வாலண்டியர்ஸ் நாங்கள் வந்து மகாராஷ்டிரியன்ஸ் நாங்கள் வாலண்டியர் பண்ணியிருந்தோம். And the performance by all the you know stalwarts, அவ அவளுடைய டிஸ்கோர்சஸ், அபங்கெல்லாம் வந்து ரொம்பவே இதுவாக இருந்தது. மெய்சிலிர்க்க வச்ச இதுதான் இருந்தது.
கண்டிப்பா,
So we all really enjoy. இந்த வருஷம் லாஸ்ட் இயரை விட நான் வந்து I'm seeing very big crowd.
Definitely.
Last இயரை விட இந்த இந்த வருஷம் இன்னும் அதிகமாகவே இருக்குது. So it's a very rare opportunity to have people, I mean ஆமாம், மகாராஷ்டிராவில் அவ அவ பண்ணுறதை விட தமிழ்நாட்டில் வந்து ஆஹ், விட்டலனையும் ரகுமாயும் பார்க்கறது, இங்கே அவ வந்து கொண்டாடுறது வந்து it's a very rare scene to see.
Maharashtra போய் நம்மளால பார்க்க முடியாது, ஆனா இங்க சென்னையில இவ்வளவு அழகா நம்ம பாக்குறோம். கண்டிப்பா.
இவ்வளோ டிவோட்டிஸ் சவுத்தில் வந்து பண்டர்புரத்தில் இருக்கிறவ காட்டுற அந்த வார்க்கரிஸோட டிவோஷன் இங்கே இவ காட்டுறதுங்கிறது வந்து no words to you know appreciate.
Okay, ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
So ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
enjoy பண்ணுங்க.
So I like to come again and again every year.
ஸோ let பண்டர்பூர்லேருந்து வரவாளுக்கும் சரி, இங்கே இருக்கிறவாளுக்கும் சரி, பாண்டுரங்கனோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும்.
டெஃபினட்டா. Thank you. நமஸ்தே.
நமஸ்தே.
எங்கேருந்து வரீங்க நீங்க சென்னையில?
நான் வந்து சென்னையில் பெருங்குளத்தூர்லேருந்து வரேன். ஆமாம் ஆமாம்
பெருங்களத்தூர்ல இருந்து வரீங்க. இதை நம்ம சங்கரா டிவி நடத்துறது இது மூணாவது வருஷம் இந்த நிகழ்ச்சி. நீங்க எத்தனாவது வருஷம் வரீங்க?
ஆமாம். நான் வந்து இது வரைக்கும் எங்களுக்கு சான்ஸ் வந்ததில்லை, இதுதான் ஃபஸ்ட் டைம்.
ஓகே.
ஆனால் சங்கரா டிவியோட நிகழ்ச்சிகள் வந்து நாங்கள் அடிக்கடி எப்போதுமே டெய்லி பார்க்குறது உண்டு.
ம்
இதில் இந்த நிகழ்ச்சிகள் வந்து இங்கே ஒளிபரப்புறதெல்லாம் எல்லா இடத்துலையும் ஒளிபரப்புறதையும் இன்க்ளூடிங் டிடிடியோட இதெல்லாம் பார்த்துருக்கோம் நிறையா. அதனால் இந்த இதெல்லாம் ஃபஸ்ட்டு டைம் வந்து இனிமேல் புக் பண்ணி நேரடியாக வந்து இந்த பண்டரிபுரத்துக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆச்சரியத்தில் வந்திருக்கிறோம்.
ரொம்ப
இந்த மாதிரி
ஓகே.
எக்ஸைட்மெண்ட்டோட வந்து
எக்ஸைட்மெண்ட்டோடு வந்திருக்கிறோம்.
ஆ ஓகே.
நேராக பார்க்கலாம்.
நீங்க சொல்லுங்க, எக்ஸைட்மெண்ட்டோட வந்திருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே எனக்கும் ஆர்வமா இருக்கு. நீங்க என்னெல்லாம் எதிர்பார்க்கறீங்க? ஏன்னா போன வருஷமே நிறைய நம்ம விசாகா ஹரி அவரை அபங் கீர்த்தன்ஸ் இதெல்லாம் இருந்தது, அதே மாதிரி இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கறீங்களா?
எனக்கு அபங் அபங்னா ரொம்ப பிடிக்கும்.
ம்
ஆஹ் அப்புறம் எஸ்பெஷலி விசாகா சஹாரி மேம்ஸோட எல்லா பிரவச்சமும் நான் மிஸ் பண்ணாமல் கேட்பேன். ஆன்லைனில் இதில் எல்லாருமே கேட்பேன். ஸோ நேராக பார்த்து அனுபவிக்கணும்னு வந்தேன்.
கண்டிப்பா கண்டிப்பா. அந்த நிகழ்ச்சி நீங்க எதிர்பார்க்கறதோட ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும் அப்படின்னு அது மட்டும் நான் சொல்லிக்க முடியும்.
Super, yes, with great excitement and pleasure we are happy to be in this great event.
wonderful. கண்டிப்பா அந்த பண்டரிபுரம் கிருஷ்ணரோட ஆசீர்வாதம் உங்க எல்லாருக்குமே இருக்கும்.
Of course ma'am, thank you so much, thank you so much.
நன்றி. Thank you. நமஸ்தே.
நமஸ்தே.
நீங்க எங்க இருந்து வரீங்க?
நான் திருவொற்றியூர்லேருந்து வரேன். என் பேர் ராஜேஸ்வரி மாமி.
திருவொற்றியூர். ராஜேஸ்வரி மாமி, நீங்க வந்து திருவொற்றியூர்ல நீங்க வரீங்க. இது மூணாவது வருஷம் நம்ம சங்கரா டிவி நடத்துற chennaiyil pandaripuram.
ஆமாம்.
இந்த நிகழ்ச்சியை பத்தின உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க.
ஆக்சுவலாக நான் போன வருஷம் தான் பார்த்தேன். போன வருஷம் எனக்கு அனுகிரகத்தில் வந்துட்டேன். அதனால் மிஸ் ஆகக்கூடாதுன்னு இந்த தடவை எப்படியும் பார்த்த உடனடியாக டிக்கெட் புக் பண்ணிட்டு வந்துட்டேன் நான்.
டிக்கெட் புக் பண்ணியாச்சு. ஆ
இப்போது இது விட்டலனோட ஐக்கியம் ஆகிற மாதிரி ஒரு அற்புதமான ஒரு சந்தர்ப்பத்தை விசாகாரி அவங்க கொடுக்குறாங்க சங்கரா டிவி மூலமாக. அதனால் மனம் மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதனால் இந்த தடவை எப்படி மிஸ் பண்ணக்கூடாதுன்னு பார்த்த உடனடியே டிக்கெட் புக் பண்ணிட்டேன். கடவுள் அனுகூலத்தை.
இப்ப இங்க நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்ச்சியுமே நம்மளை எழுந்து ஆட வைக்கும் அப்படின்னு இதுக்கு முன்னாடி வந்தவங்க எல்லாம் சொன்னீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக நம்ம நம்மளே மறந்த ஒரு ஐக்கியமான நிலைமையை தான் அவங்களுடைய துவனி நம்மளுக்கு உண்டு பண்ணுறது.
நீங்க என்ன சொல்றீங்க?
இதுதான் உண்மை.
சரிங்க. அப்ப இந்த நிகழ்ச்சியும் அதே அளவுக்கு சூப்பரா அமையும் அப்படின்னு நீங்க நம்புறீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக அது அற்புதமாக அமையுன்றதுல எனக்கு எந்த வித சந்தேகமும் இல்லை.
ரொம்ப சந்தோஷமா நிகழ்ச்சி என்ஜாய் பண்ண.
மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.
chennaiyil pandaripuram நிகழ்ச்சியில ஒரு முக்கியமான ஸ்பான்சர் ஆர்பிஎன் ஹோம்ஸ், அதனுடைய டைரக்டர் திருமதி மல்லிகா அவர்களை சந்திக்க இருக்கிறோம். வணக்கம்மா.
வணக்கம்.
ஆஹ் இப்போ நீங்க மகாராஷ்டிரால இருக்கிற பண்டரிபுரம் போயிருப்பீங்க. இப்போ நம்மளுடைய இந்த நிகழ்ச்சியும் நடந்துட்டு இருக்கு. எப்படி இருக்கு உங்களுக்கு இந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போது? உங்களுடைய அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி சொல்லுங்களேன்.
பாண்டுரங்கரை சந்திக்கும் போது அவரை பார்க்குறப்போ கடகடான்னு நான் அழறேன். அது ஏன் அழறேன்னு எனக்கே தெரியல. ஏன்னா அவரை பார்க்கக்கூடிய ரொம்ப நாள் நினைச்சிட்டு இருந்தேன், எவ்வளோ யாத்திரை போனோம், இன்னும் நம்ம பாண்டுரங்க சேவிக்கலே சேவிக்கலேன்ற ஒரு ஏக்கம் ரொம்ப இருந்துச்சு. அவரை பார்க்கும்போது கடகடகடான்னு அழறேன். அது ஏன்னு எனக்கே தெரியல. என்னன்னா எங்கேயுமே வந்து எல்லா இடத்துலையுமே அவருடைய திருப்பாதத்தை தொடக்கூடிய வாய்ப்பு இருக்காது கிருஷ்ணருக்கு.
கிடைக்காது. ஆமா.
ஆனா பண்டரிபுரத்துல மட்டும் அது திருவடிகளை தொட்டு சேவிக்கக்கூடிய பக்தர்கள் வந்து தொட்டு சேவிக்கக்கூடிய அந்த ஒரு பெரிய வாய்ப்பை பகவான் கிருஷ்ண பரமாத்மா கொடுத்துருக்கிறாரு. ரகுமாயி கொண்டாந்து எங்க கண் முன்னாலேயே நிறுத்தி அதே ஒரு சொட்டு கண்ணுள்ள எனக்கு கண்ணீர் வந்தது. நம்ம பாண்டுரங்கர் ரகுமாயி அவங்களுடைய அனுகிரகத்தால, கிருஷ்ண பரமாத்மாவுடைய அனுகிரகத்தால எனக்கு இந்த வாய்ப்பு அளித்த அந்த சகோதரிக்கு என்னுடைய நன்றியை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன் நன்றி, வணக்கம்.
ஜெய் ஸ்ரீ விட்டல். Thank you.
அவருடைய அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கணும்.
கண்டிப்பா. அம்மா வணக்கம்.
வணக்கம் மேடம்.
நீங்க எங்கேருந்து வரீங்க சென்னையில?
நாங்கள் சென்னை ராஜகீழ்ப்பாக்கத்துலேருந்து வரோம் மேடம்.
ஆ, சரிங்க. இது எத்தனாவது வருஷம் நீங்க சென்னையில் பண்டரிபுரம் நிகழ்ச்சிக்கு வருது?
இப்போ வந்து தேர்ட் இயர் மேடம்.
மூணாவது வருஷமா?
ஆமாம்.
சரி, சங்கரா டிவியுமே இந்த நிகழ்ச்சி இது மூணாவது வருஷமா பண்றாங்க.
ஆ.
எப்படி இருக்கு அந்த பிரம்மாண்டம்? ஒரு வருடத்துக்கு வருடம் என்ன மாதிரியான வித்தியாசங்கள் பாக்குறீங்க?
நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது மேடம். எங்களை போல் ஏஜ் ஆனவங்களுக்கு ரொம்ப என்கரேஜாக இருக்குது. எங்களுக்கு வீட்டிலே உட்காந்து ரொம்ப இதுவாக அப்செட் ஆகிறத என்ன டிவியில் பார்த்தாலும் நேரில் வந்து ரசித்து பார்க்கறது அது ஒரு தனி இன்பம்தான், தனி அனுபவம்.
ஆ, தனி அனுபவம் இல்லையா?
இந்த ஏஜுக்கு நாங்கள் வரணும்னு ஆசைப்படுறதே அதுக்கோசரம் தான். எவ்வளோ மனசு இதுவாக இது ஒரு ஒன் இயருக்கு எங்களுக்கு நல்ல டானிக்காக இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால் இது ரொம்ப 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 சங்கரா டிவிக்கும் நாரதகான சபாக்கும் ரொம்ப நாங்கள் thanks சொல்லிக்கிறோம். எல்லாரும் இளமையிலேருந்து எல்லாரும் வந்து இந்த மாதிரி ரசித்து பார்க்கணுன்னு அவங்க டைமை வேஸ்ட் பண்ணாமல் அவங்க இந்த இதுக்கு ஒரு என்கரேஜ் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் ரொம்ப தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றிம்மா. Thank you.
Thank you.